ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பதிவு கொடுத்து. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான பதிவு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண இருக்கேன். அதனால கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல் முறையா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஆடி மாதம் அம்மனுடைய வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் ரொம்பவே சிறந்ததாக சொல்லப்படுது. இந்த மாதத்துல நம்ம குறிப்பா செய்யக்கூடிய இன்னொரு வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமாவாசை. ஆடி அமாவாசையில தெய்வங்களை தர்ப்பணம் செஞ்சிருக்காங்க. நாமெல்லாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நாளை நாம தவற விடக்கூடாது. நாளைய தினத்துல ஆடி அமாவாசை திதியானது ஆரம்பிக்கிறது. அதிகாலையில ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை காலையில இந்த திதியானது நிறைவடைகிறது. ஆகையினால இந்த அமாவாசை திதியில நாம செய்யக்கூடிய வழிபாடுகளையும் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக செய்து வழிபட வேண்டிய முறைகள் பற்றி தான் இப்ப இந்த வீடியோல நான் பதிவா கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்தாலுமே இந்த ஆடி அமாவாசை ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது வியாழக்கிழமை, அதாவது 24/7/2025 முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள் இது. பெற்றோர்கள் இறந்து போனாலும் நாம் நல்லா இருக்கணும்னு நமக்கு ஆசை தருபவர்கள் அவர்கள்தான். அதனால நாம முதல்ல அவங்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு வழிபாடுகளை செய்யணும். அதற்கு பிறகுதான் தெய்வ வழிபாட்டையே நாம செய்யணும். நாம் மட்டுமல்ல, அந்த தெய்வங்கள் கூட தர்ப்பணம் செய்திருக்கின்றனர். திருவண்ணாமலையில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையார் எல்லாருக்குமே தந்தையாக இருக்கக்கூடிய நாதர். அவர் ஜோதியாகவே நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியவர். அவரை தன் குழந்தையாக ஏற்றுக்கொண்டவர் வள்ளலால் மகாராஜா. அவரது காலத்திற்கு பிறகு இன்றைக்கும் மாசி மகாமகம் அன்று அண்ணாமலையார் வள்ளலால் மகாராஜாவுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய நிகழ்வு வந்து ஏற்பட்டிருக்கு. அது போலதான் எம்பெருமான் நாராயணன் ராம அவதாரம் எடுத்த போது தன்னுடைய தந்தையாகிய தசரதருக்குமே தர்ப்பணம் செய்ததாக ராமாயணத்துல நாம கேள்விப்பட்டிருப்போம். அல்லது மற்ற குருமார்கள் சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தெய்வங்களே தர்ப்பணத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும் போது நாம மனிதர்களாகிய மக்கள் வந்து கண்டிப்பா இந்த தர்ப்பணங்களை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதனால அமாவாசை அன்று தவறாமல் நாம தர்ப்பணம் செய்யணும். அதிலும் ஆடி அமாவாசையில தர்ப்பணம் செய்வது ரொம்பவே முக்கியம். நாளை அதிகாலை 3:06 மணிக்கு அமாவாசை திதியானது ஆரம்பித்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:48 மணி வரைக்குமே இருக்கு. காலை 7:30 மணி முதல் மதியம் 12 மணிக்குள் நாம தர்ப்பணம் செய்து விட வேண்டும். மதியம் 12 மணி முதல் 1:20 மணிக்குள் இலை போட்டு படையலிட வேண்டும். நாளை 2 பேருக்காவது கண்டிப்பா அன்னதானம் செய்வது சிறப்பு. காகத்துக்கு முதல்ல நாம படைத்த உணவை வைக்க வேண்டும். அதன் பின்பு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை கொடுப்பது நல்லது. இந்த முறையில நாளை வரக்கூடிய அமாவாசை திதியில நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு வழிபடும் பொழுது நமது சந்ததிகளையே அது வந்து காப்பாற்றும் என்று சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை திதியில கண்டிப்பா தர்ப்பணம் கொடுப்பவங்க கொடுத்துருங்க.
அப்படி உங்களுக்கு கொடுக்கிற வழக்கம் இல்லாட்டியும் பக்கத்துல இருக்கிற கோசாலைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மாடுகளுக்கு அகத்திக்கீரையை வாங்கி கொடுங்க. அது வந்து பெரும் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம உங்க வீட்டு பக்கத்திலேயே ஜீவராசிகள் இருந்தாலும் அதற்கும் நீங்க அன்னமிடலாம். அல்லது ஏழை எளியவர்களுக்கு முடிந்த அளவிற்கு உணவு வாங்கி கொடுங்க. அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை வாங்கி கொடுப்பது நல்லது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.